என் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. ஸோ அதோட வீடியோ தான் பார்ப்பீங்க. பெரிய மனுஷி ஆகிட்டா.
எங்கள் அக்கா.
அப்படி இல்லை, எங்கள் அக்கா பொண்ணு. ஸோ அக்கா பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிட்டா. அந்த வீடியோ ஒரு எடுத்திருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் அங்கே பிஸியில் எடுக்க முடியலை. சிம்பிளாக தான் பண்ணோம், ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணோம். 9 நாள் ஸோ சடங்கு அதை தீட்டு கழிச்சோம், அதுதான். ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணோம், பெருசாலாம் பண்ணல. அக்கம் பக்கத்தில் மட்டும் சொல்லி பண்ணோம். எங்களால் முடிஞ்சது அதுதான் அப்படின்ற மாதிரி. ஸோ சிம்பிளாக தான் பண்ணோம். ஸோ நல்லபடியாக போச்சு. ஸோ அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சப்ஸ்கிரைப் கம்மியாகிறீங்க. ஸோ எங்களோட வீடியோவை பாருங்கள். அடுத்தடுத்து எந்த வீடியோ போடுன்னு சொல்லி சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம். Bye, good night. ரொம்ப நாள் நான் வீடியோ போடலை. என்னை சுற்றி நெருங்கினவங்களுக்கு தெரியும் நான் எந்த சூழ்நிலையில் இருக்கேன்னு. ஸோ தம்பிக்கான தெரப்பி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கே வாரத்தில் 3 நாள் 4 நாள் போய்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் என்னால் அதிகமாக வீடியோ எடுக்க முடியலை. இன்ஸ்டாவில் மட்டும் போடுறேன். நிறைய வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஸோ தம்பிக்கு என்ன தான் பிரச்சனை சொல்லுங்கள், அவனுக்கு என்ன ஆச்சு, அதெல்லாம் நல்லபடியாக பேசுவான்லாம் சொல்கிறீங்க. தம்பிக்கு பெரிய ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்கிறதா இல்லைன்னா சொல்கிறதான்னு எனக்கு தெரில. ஸோ அதை பற்றி வீடியோ மீடியாலலாம் சொல்லலாமா வேணாமா, இல்லை சொன்னால் அது சொன்னால் கொஞ்சம் அது நல்லதாகவும் இருக்கலாம். ஏன்னா நம்மளை பார்த்துட்டு 4 பேர் பிள்ளைங்களை நல்லபடியாக விழிப்புணர்வாகவும் வளர்க்கலாம், அது நல்ல விதமாகவும் இருக்கும். பட் எதுக்கு வேண்டாம், சில பேர் குறை சொல்லி பேசுவாங்க, சில பேர் சிம்பதி க்ரியேட் பண்ணுறியா, வீடியோவில் பிள்ளைய வச்சு காசு வாங்குறியான்னுவாங்க. காசுனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது, இன்னும் யூடியூப் இன்ஸ்டாலலாம் என்னன்னு கூட தெரியாது. ஸோ அதனால் தம்பி நல்லபடியாக இருக்கான். ஸோ என்னோட உசுறு அவன் தான். ஸோ அவன் நல்லபடியாக இருக்கான். ஸோ இன்றைக்கி எங்கள் அக்கா பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணி 9வது நாள். ஸோ அதுக்கு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன் தான் இப்போ போயிட்டு வந்தோம். சிம்பிளாக தான் பண்ணோம், ரொம்ப பெருசாலாம் பண்ணலை. அந்த மோளை வச்சு ஆக்சுவலாக ஊர் சைடு, நாங்களும் மதுரை தான் தெரியும், ஊர் சைடோ இல்லை பெரிய பல்காக இருக்கிறவங்களோ மோளம் அண்டா குண்டாலாம் இறக்குவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பண்ணலை. அந்த அளவுக்கு பண்ணனாலும் கடவுளோட ஆசீர்வாதத்தோட எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தால் எது எது முடியணுமோ அது அது நல்லபடியாக சூப்பராக அமைஞ்சு யாரும் சண்டை சச்சரவு இல்லாமலே அந்த ஃபங்க்ஷன் போகிறதே இப்போலாம் பெரிய விஷயம். ஸோ அது நல்லபடியாக போச்சு. நல்லபடியாக தண்ணி ஊற்றி நல்லபடியாக தீட்டு கழிச்சிட்டு ஸோ சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் நல்லபடியாக செஞ்சுட்டு பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு ஸோ முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இதுதான். அடுத்து இன்னி எங்கள் ரெண்டு அக்கா பொண்ணுமே ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து வெயிட்டிங்கில் இந்த மேடம் தான். ஸோ இவங்க நல்லபடியாக லேட்டாகவே வரட்டும், லேட்டாக தான் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ நல்லபடியாக லேட்டாக வந்து நல்லபடியாக ஆகிட்டு பாப்பா அதையும் சீரும் சிறப்பாக பண்ணணுன்றது என்னோட மனசில் ரொம்ப நாள் ஆசை. பார்க்கலாம்.
என்னோடய வீடியோ நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நிறையா பேருக்கு பிடிக்கவும் இல்லைன்னு நினைக்கிறேன். பிடிக்காதவங்க பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. பிடிச்சவங்க பாருங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்றதை சொல்லுங்கள். சொன்னாலும் வீடியோ போடுற அளவுக்கு என்கிட்ட நல்ல ஃபோன் கிடையாது. ஸோ நல்ல அந்த ரிங் லைட்டு கிடையாது. நான் வந்து மீடியாக்காகன்ட்டு நான் மெனக்கட்டுறது கிடையாது. ஸோ நம்ம மீடியா ஓப்பன் பண்ணிட்டோம், அதை குழந்தைத்தனமாக நினச்சி ஓப்பன் பண்ணோமோ, மெச்சூர்டாக நினச்சி ஓப்பன் பண்ணோமோ, அதை ஓப்பன் பண்ணிட்டோம். அதை நல்லபடியாக அந்த யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாவையும் கொண்டு போகணும்னு நினச்சி தான் நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோதான், நல்லபடியாக போவேன். நீங்கள் தேவையில்லாமல் தப்பாக பேசாமல் நம்மளை பற்றி எல்லாருமே இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம். யாரையும் யாரையும் பின்னால் பேசுகிறதுக்கோ, சபிக்கிறதுக்கோ, சாபம் விடுறதுக்கோ, யாரையும் அடிமைத்தனம் பண்ணுறதுக்கோ நம்ம இருக்கலை. ஸோ நமக்கு மேலே கடவுள் இருக்கார். என்னை பொறுத்தவரையும் அதுதான். நானே தப்பு செய்கிற பொண்ணாக இருந்தாலும் சரி, நானே யாரையாவது எதிர்த்து பேசுகிற பொண்ணாக இருந்தாலும் சரி, யார் மனசையும் நம்மளுமே கஷ்டப்படுத்திருப்போம், இல்லைலாம் சொல்ல. பட் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கடவுளுக்கு மேல், நமக்கு மேலே கடவுள் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு மேலே அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்குது. ஸோ நம்ம நல்லபடியாக தான் இருப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ என்னோட ஒரே ஒரு பெரிய கனவுனா என் பையன் என்கிட்ட பேசி நல்லபடியாக அம்மா நான் நல்லாயிட்டேம்மா அப்படின்னு சொல்லி பேசினாலே போதும். அதுதான் நான் வாழ்க்கையில் பெரிய பெரிய என்னோடய அச்சீவ்மெண்ட்டுன்னே சொல்லுவேன். ஸோ அவனை நான் நல்லபடியாக ஒரு நிலைமைக்கு நான் ஆக்கிட்டேன்னா, நான் அதுக்கப்புறம் என் உயிரை விட்டால் கூட எனக்கு கவலை கிடையாது. ஸோ அவன் மட்டும் நல்லபடியாக ஆகணுன்றதான் என்னோடய ஆசை. அதுக்கப்புறம் போக போக முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கிறேன். தம்பியை வச்சுட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியாது. தம்பியை வச்சுட்டு என்னால் புது ட்ரெஸ் மாற்றிட்டு வீடியோ பண்ண முடியாது. அதனால தான் நான் ஒரே புடவை கேட்ரிங் போகும்போது எடுத்துகிட்டு போடுற வீடியோ அதுதான் இன்ஸ்டாவில் போடுவேன். எனக்கு மீடியாக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தனியாக டைம் கிளம்புறதுக்கு கூட இருக்காது. தம்பியை பற்றி சொன்னாலே நீங்கள் அப்படியான்றது கூட புரியுவீங்க. ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தம்பியோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அதை தாண்டி தான் நான் ஞாயிற்றுக்கிழமையில அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஈவெண்ட் போய்கிட்டு இருக்கேன் லீவ் டயத்தில். ஸோ இப்படி தான் என்னோடய லைஃப் போய்கிட்டு இருக்கு. இதில் தான் உங்ககிட்டயும் உங்களையும் நான் என்றைக்குமே மிஸ் பண்ணக்கூடாது. என் லைஃப்பில் என்ன நடக்குதுன்றது உங்ககிட்டயும் நான் சொல்லணுன்றது சின்ன சின்னதாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து இவங்க எனக்கு பிடிக்கும், அதனால் அவங்களுக்கு தான் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், இவன் பிடிக்காது அப்படின்ட்டு நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு பிடிக்கிறவங்களும் பண்ணிக்கோங்க, வேணாம்லாம் சொல்ல. ஸோ இதுதான் என்னோடய வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye good night.
bye, Good night. நல்லபடியாக ஃபங்க்ஷன் போச்சு. தீக்ஷா பெரிய பொண்ணு ஆச்சுன்னா நான் உங்களோட அதுக்குள்ளேயும் நம்மளோட சேனல்லாம் டெவலப் ஆச்சுன்னா உங்ககிட்டலாம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் உங்களோட சப்போர்ட்டோட. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட இல்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான தகவல் நான் சொல்லணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லுவேன். Bye, good night, love you my all.
பெரிய செரி.
வை வை, உனக்கு எங்கே தோணுதோ எல்லா இடத்துலையும் வை. அக்கா போங்க.
ஒரே ஒரு சாக்லேட் ப்ளீஸ்.
ஏ சாப்பிட்டு போக சொல்ல, வெளியே சத்யா காணாமல.
சொன்னேன் நான் எடுக்க தெரியும்.
ம்.
போனு தான் வச்சிருக்கேன். அதுக்கு எதுக்கு வேற எடுத்து சொல்றது?
வேணி, எங்கள் அப்பா கிட்ட சாப்பாடு வந்துருச்சு, இறக்க சொல்லு. அப்பா ஆம்பளை நலங்க வைப்பான். ஆ
எல்லாரும் பண்ணலாம். அவரை மெயினா பண்ண சொல்லுங்க.
அப்பா பண்ணலாம்.
அது சந்தன குங்குமம் வச்சுட்டு போட்டாரு.
ஹோட்டல் தான் ஆர்டரு.
வந்துருச்சான், வெளியே போங்க, இறக்க சொல்லுங்க மாடியில.
சொல்லுங்கப்பா.
பா போ, பா கூட போங்க.
அங்க இருக்கிறவங்கள
எங்க இறக்கன்னு கூப்பிட்டு.
அதுதான் அவன் இறக்க சொல்லியிருக்கேன். வந்து பார்த்து செக் பண்ண சொல்லு.
காத்தாடி சந்தனம் போட்டு வைப்பீங்களா உங்களை? என்ன உங்களுக்கா நலங்கு வைக்க போறாங்க?
அவ்வளோதானே?
ஆ சூப்பரப்பா. தட்டு தட்டு த.
தட்டி இடிக்கிறீங்க. vlog கலாய்க்கிறீங்க கிடந்து.
என்ன பண்ண முடியும்?
அது எடுக்க போகும்போது தட்டு தடுமாறி.
இந்தா போ.
வடிங்க.
சாப்பிட்டோன்னா வயிற்று கலக்கும்.
வாங்க வாங்கக்கா. சத்யா பஞ்சாமா ஏஜ் பண்றியா?
ஏன் சேர்த்து நலங்கு வைக்க போறியா?
சந்தியா
ஓ, எனக்கு பாத்திரம் வேணுமாமா? என்னம்மா?
என்ன கொடுங்க.
ஒரு 1 ஹவர் கழிச்சு நாங்கள்
கொடுங்க. என்ன பாப்பா அங்கே நின்றுக்கிட்டு கொடுங்கன்னு இருக்க?
1 ஹவர் சார் வாங்க சார், நான் தான் சொல்லி தானே விட்டேன் உன்ட்ட.
என்னத்த?
பாத்திரத்தை 1 ஹவர் வாங்கி சொல்லு.
ஆ
நாளைக்கு கொடுத்துக்கலாமான்னு கேளு.
நாளைக்கெல்லாம் எப்படி பிரியாணி?
காசு கொடுத்துடுவா.
ஆமாம், காசு கொடுக்கணும் ஜிபே. இல்லை, நான் கேட்டுட்டு வரேன்.
அம்மா வாங்க மாமா, நீங்கள் வாங்கம்மா. போ, எல்லாரும் வச்சு முடிச்சிட்டாங்க, நீங்கள் வாங்க. சத்யா, ஒரு ஆழம் கிடைக்கும் சத்யா.
நீ கூட கொடுப்ப.
அண்ணி பன்னீர்.
தசை நீ
சங்கரி நீ தட்டு.
கொடுங்க, ஓசியில் கொடுத்தா யார் வேணாம்.
ஹலோ,
கீழே இருக்கு,
மிச்ச தட்டெல்லாம் இருக்கு. அவங்க தட்டு.
சன் விஜய் அப்படியே எடு வரேன்.
ஆ சரிங்க.
நந்தினி வரலையா?
சத்யா, ஆழம் கிடைக்கும் சத்யா. வேணி எனக்கு குங்குமம் போட்டு தட்டில் போட்டு ஆழம் கழிச்சு லாஸ்ட்டாக எடுக்கணும். ஆழம் கழிச்சுருக்கோம். ரொம்ப பண்ணி வை.
குட்டி தட்டுலயே கொட்டவா நீ?
குட்டிலையா?
பெரிய தட்டு.
சரி, வை, சரி, வை.
ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்துடலாம்.
இல்லை, வை, இதுலயே வை. லைட்டாக தண்ணி ஊற்று.
அண்ணே, கொஞ்சம்.
தட்டெல்லாம் ஒதுங்குமா, அதெல்லாம் ஒதுங்கும்.
சரி.
போதும். ஏய்.
என்ன ஊத்தி விடுற?
என்னைய போய் குளிப்பாட்டி அது டும்பு டும்புன்னு அடிக்குது. இங்க பாருங்க தசு, தட்டு வேணும். இன்னொன்று பரவாயில்ல, பெரிய மனசு.
தண்ணி கொடு.
இந்தாங்க ரெண்டு ரெண்டா வச்சிருவேனே.
அம்மா.
ஒரு வெத்தலை வச்சிரு. கட்டி கருப்பு வச்சிருக்கல, 5 கிலோ கற்பூரம். அதை ரெடியாக வச்சிரு. அந்த அம்மா செஞ்சு முடிச்சோன்னு சுற்றலாம்.
வாங்கினேன். கவர்ல இருந்துச்சு வேணே.
அவ்வளோதானே முடிஞ்சுல? ஆஃப் பண்ணிடுவா?
இங்க இருந்த கவர் நீ.
ஆர்டர் பண்ணது யாரு?
எப்படி?
ஆர்டர் நீங்கள் தான் பண்ணீங்க.
அவ்வளோதான், அவ்வளோதானே?
மேலே போய் பாருங்க, அது என்ன 3000 ரூபாய்க்கு தேவையான பொருளா அது? மேலே போய் பாருங்க, 5 பேர் கூட சாப்பிட முடியாது.
நல்லது பண்ணிருக்காங்கம்மா.
நல்லா படிக்குது.
யூடியூப்ல போடணும்ல. ஆ, என் புள்ள, என் புள்ள.
சரி, நீங்க உட்காருங்க.
நான் பைத்தியம்.
சரி, அது இருக்கட்டும், அவங்க இருக்கட்டும். பிள்ளை எச்சியில எடுக்குது, அதை போய் போட்டோ எடுத்துக்கணும்.
ஆளுங்களை உட்கார வை.
இப்போ அவங்க இருக்கிறதுனால என்ன இருக்கு?
அதெல்லாம் திறமை தான். அவங்கள சாப்பிட வைக்க சொல்லுங்கன்னா நமக்கு இருக்கலாம்.
சாப்பிடுறதா எந்திரிச்சு ரோல் பேப்பர் இல்லைங்க.
இது தொடச்சிட்டு ஒரே ஒரு அந்த இலையிலே இப்படி தொடச்ச மணி கட்டல.
ஒன்று உன் சாலை எடுத்துக்கோ. ஆமாம்.
போட்டுருங்க, திருப்பி போடுங்க.
நிம்மதி உட்காரு. ஆ, கைதி பிரியாணி சாப்பிடு. ஓகே.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் அப்படியே உட்காந்துக்கோங்க. நான் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, வாங்க வாங்க.
ஐயோ, சாப்பிட்றத போட்டோ எடுக்கிறாங்க.
தொடக்கிறேன் தொடக்கிறேன், சாப்பிடுங்க.
என் மயனடுக.
ஏய், ஸ்டூப்.